வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் திட்ட அவ்வளோதான். இப்போ குளிப்பாட்டு வெளியே வந்திருக்கான், ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கான். நான் இங்கே கேமரா ஆன் பண்ணால் அது தெரிஞ்சில்ல, அப்புறம் அப்படின்னு கத்துறான். சரி ஓகே, அப்படியே கடைக்கு போகலாம். என்ன வாங்குறது எது வாங்குறதுன்னு தெரியல. தக்காளி வெங்காயம் இருக்குது. நேற்று நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு பண்ணியிருக்காங்க. மீன் குழம்பு பண்ணி மீன் ஃப்ரை காரப்பொடி. நம்மளுக்கு ஒரு திருப்தியே இல்லை. நானே டயட்டில் இருக்கேன். நான் கொஞ்சம் சாப்பாடு தான் சாப்பிட்றேன். சில சமயம் தோசை தான் சாப்பிடுவேன். நேற்று அந்த மீன் குழம்பு பண்ணது எனக்கு மீன் குழம்பு இல்லை, அது எறா குழம்பு மாதிரி பண்ணாங்க, பிடிக்கல. ஒரு ஃபுல்ஃபில் இல்லை, வயிறு காலியான மாதிரி ஆயிடுச்சுங்க பாருங்க. இந்த பனியில் அப்படி பிதிங்கின்னு வரும் எனக்கு. சரி கடைக்கு விடு சார், கடை கடை சும்மா கடைக்கு போயிட்டு பூசணிக்காய் வாங்கிட்டு வரணும். வெண் பூசணிக்காய். அப்படியே ஒரு 100 ரூபா சிக்கன் நம்மளுக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா இப்போது செய்ய ஆரம்பித்தா தான் மணி 12 கிட்ட ஆகிடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 100 ரூபா சிக்கன் வந்து தொக்கு மாதிரி செஞ்சுட்டு தோசைக்கு தொட்டுப்பேன். அது வந்து மத்தியானத்துக்கும் வந்துடும், நம்மளுக்கு சாயங்காலத்துக்கும் வந்துடும். அது போதும் நம்மளுக்கு. இவங்க எதனா வெஜிடேரியன் எதனா பண்ணிப்பாங்க. பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துடுவேன். வெயில் தாறுமாறாக அடிக்குது காலையில், சுரீர்னு வெயில். பா காலையில் கொளுத்துறா சாமி வெயில். எங்கே பூசணிக்காய்? பூசணிக்காய் வணக்கம் சார், வணக்கம் சார். பூசணிக்காய் ஒரு அரை கிலோ கொடுங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? பாதி போடுங்க, எவ்வளோ இருக்கா பரவாயில்ல. ஓகே, ஒரே பாட்டாக போட்டுருக்காங்க. இது ஒரு காப்பரேட் ஸ்டேக் வரும். தம்பி வணக்கம் தம்பி, ஒரு 100 ரூபா சிக்கன் கொடுத்துருப்பா. வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. சிக்கன் எவ்வளோ கிலோ இன்றைக்கி? 220? ஒரு 100 ரூபா கொடுத்துரு போதும். ஆ தேங்க்யூப்பா. ஈரல் போடு, ஈரல் போட்டியா? வரேன்ப்பா, வரேன் தம்பி. அவ்வளோதான் நம்மளுக்கு சிக்கன். மத்தியானத்துக்கு நான் சாயங்காலத்துக்கு வச்சுப்பேன். ஒன்றும் இல்லைங்க, 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் நம்ம கரம் மசாலா போட்டு குக்கரில் விசில் வச்சோமா ஒரு தொக்கு முடிஞ்சிச்சு. போட்டதோட டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பூசணி எத்தனை திட்டாதீங்க. எப்பவுமே சோடா இருக்கும் என்கிட்ட. கொஞ்சம் கேரஞ்சினா சோடா குடிச்சிருவேன். போகலாம். டெய்லி ஒரு ஜூஸ், பூசணிக்காய் ஜூஸ்.
அம்மாடி அம்மா, எப்படி இருக்கு பாருங்கள் ஜூஸு. எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. வாங்க ஜூஸ் சாப்பிட்லாம், பூசணி ஜூஸ். டெய்லி சாப்பிடாதீங்க, இது டெய்லி சாப்பிட்டா கூட எதனா பிரச்சனை கொண்டு விட்டுருந்தாங்க. இப்போ நானும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் சாப்பிட்றது. ஒரு பொண்ணு செத்து போச்சான் இங்கே ஒரு ஊரில். கிட்டத்தட்ட யூடியூப் பார்த்துட்டு ஒரு வாரமாக வெறும் என்ன சொன்னாங்களே வாட்டர் தெரப்பி எடுத்திருக்காங்க. கடைசியில் உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லாமல் செத்து போச்சுன்ட்டு யூடியூப்பில் ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தேன். அதுக்கோசரம் நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வர்றது கல்லீரலுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாம் கிடைக்கும். திடீர்னு நம்ம மாறுறதால எதனா ஒன்று ஆகிடுன்றாங்க. அந்த பயம்தான். இப்போ நானும் ஒரு நாள் ஒரு நாள் தான் சாப்பிட்றது. சாவறதுக்கு பயப்படல, நம்மளும் நம்பியிருக்காங்கல்ல, தம்பி இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, பேரன் இருக்காங்க, எல்லாரும் அப்படி தானே. நம்மளோசம் நம்ம வாழ மாட்டோம், நீங்களும் தான் மற்றவங்க தான் வாழ்கிறீங்க. நம்ம சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோம்? நம்ம சம்பாதிக்கிறதுலாம் கஷ்டப்பட நம்மளோட சந்ததிகளுக்கு, என் பேரனுக்கு, அவ்வளோதான். நம்ம இந்த பெட்டை வாங்கிடலாமா? இந்த வாங்கி அப்படியே ரிட்டர்ன் பண்ணோம் நாங்கள். 7500 கொடுத்து வாங்கினோம், ரெண்டே நாள் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன் நான்.
பழைய பெட்டை மாதிரி புது பெட்டு எடுத்துக்கலாமா? பெட்டு பெட்டு கட்டிலுக்கு பெட்டு சார், பெட்டு பெட்டு பெட்டு.
இன்னும் பெட்டு வாங்கலைங்க. ஸ்லீப்பர் கம்பெனியில் போய் விசாரிச்சுன்னு வந்தோம். 35,000 பெட்டு, 35,000 30,000 கமெண்ட்டெல்லாம் பார்த்துருந்தேன். சரி, அதில் வந்து ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் ரிவ்யூ எல்லாம் பார்த்தேன். எக்காரணத்து ஒன்றும் ஸ்லீப்பர் கம்பெனியில் வாங்காதீங்கன்னு போடுறாங்க. அப்புறம் விங்கா, அது என்னது ரிங்கா, ஏதோ ஸ்ப்ரிங்கு, அதுலேயும் வாங்காதீங்க. சில பேர் வந்து இலவம் பஞ்சு யூஸ் பண்ணுங்க நல்லா இருக்குன்றாங்க. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. கடைசியில் அவங்க சொல்லிட்டாங்க, அந்த பெட்டை திரும்ப குப்பைத்தொட்டில் போட்டு கட்டில் மேலே ஃப்ளைட்டு மேலே ஒரு பாய் போட்டு பத்தலான்னு. எனக்கு இந்த இடம் வலி, என் ஒய்ஃபுக்கு இந்த இடம் வலி. அந்த கட்டிலால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ எதனா ஒன்று பண்ண இல்லையா, சிக்கன் வாங்கி வந்திருக்கேன். ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கினேன். கழுவிட்டு வந்துடுறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 1.5 ஸ்பூனு. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 கிராம்பு, 2 இலை, 2 பட்டை, ஒரு 100 ரூபா சிக்கன். இது வந்து பேச்சுலர்ஸ் சிக்கன் மசாலா. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது, பிரச்சனையே கிடையாது, அழகாக பண்ணிடலாம். 2 கிராம்பு தூக்கி போட்டேன், 2 கட்டையை தூக்கி போட்டேன், 2 இலையை போட்டேன். ஓகேங்களா? வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்குது. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது.
பச்சை மிளகா நல்லா கொத்தி விட்டுக்குங்க, அந்த விதை வெளியே வர மாதிரி. கலர் மாறிடுச்சு. ரெண்டு தக்காளி நல்லா வதக்கலாம். ரொம்ப வதக்கணும் அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினாலும் போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், 50% வதங்கினா போதும். இப்போது நம்ம சிக்கனை போட்டுக்கணும். இந்த தண்ணி அடங்குற வரைக்கும் ரொம்ப லைட்டாக கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அனுப்பணும். 10 நிமிஷம் ஜாஸ்தி, சரி ஒரு 10 நிமிஷம் மூடி மட்டும் வச்சிடலாம். உப்பு நான் போட்டாச்சு. எங்கே போகிறது? சும்மா ஒரு 10 நிமிஷம். ஓகே, இப்போது கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, எல்லாம் அடங்கிட்டு இருக்குது. இப்போ இந்த தண்ணி இருக்கு இல்லையா, ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு கலக்கி பார்க்கலாம். தக்காளி எப்படி மேஷ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஆகிடுச்சா தக்காளி அதுலையே. இப்போது நம்ம வீட்டு குழம்பு தூள், அதான் suresh babu நான் பண்ணது, இந்த பேக்கெட் நான் சேல்ஸ் பண்ணி அது. இது வந்து ஒரு ஸ்பூன். அதே மாதிரி கரம் மசாலா நாங்கள் பண்ணது, இது வந்து 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். ஜாஸ்தி போட்டால் பயங்கர மசாலா ஆகிடும். ஸோ கொஞ்சோண்டு போட்டாலும் போதும், போட்டேன். இப்போ இதை கலந்துட்டு உங்களுக்கு செமி கிரேவினா செமி கிரேவி, திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன் நான், இது சிக்கன் நல்லா வேகணும், நல்லா கலக்கிட்டேன். ஏன்னா உப்பு போட்டேன், என்ன ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இதில் என்ன பண்ணுவேன், கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான். இதை வச்சுட்டு ஒரு கலக்கிட்டு ஐயோ லப்பரை காணுமே, லப்பர் போட்டுன்னு வராருங்க. ஓகே, அவ்வளோதாங்க. விசில் போகிற ஒரு 3 விசில் வைப்பேன், அவ்வளோதான். சாஃப்டாக வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இது இறக்குறப்போ பெப்பர் தூள் தூவிட்டு இறக்க வேண்டியது தான். இங்கே வாஷரை காணும், அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ ஆயிடுச்சு இல்லையா? 3 நிமிஷம் நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு, வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் பெப்பர், முன்னாடி இது மாதிரி பண்ணுறப்போ மூடி கண்டி அப்படியே டொபக்குன்னு வந்துருச்சு. அப்போ மூக்கில் ஏறுது. அவ்வளோதான். செமி கிரேவி, சிக்கன் கிரேவி, அவ்வளோதாங்க. பெப்பர் போட்டாச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். அப்பா சாரி சாரி சாரி. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி கிரேவி ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறீங்களா? எப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோமோ அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது தான், ரொம்ப கஷ்டப்படாதீங்க. கோபுரம் மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள், எனக்கு மட்டும்தான். இன்றைக்கி யாரும் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க வீட்டில். உங்களுக்கு சிக்கன் எடுக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, இங்கே பாருங்கள். இன்னும் சிக்கன் மசாலா வந்து நாங்கள் வீட்டில் பண்ணது, அது பேக்கெட்டாகவும் இருக்குது. குழம்பு மிளகாத்தூள், சிக்கன், கரம் மசாலா எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி வைக்கிறோம். செஞ்சு பார்த்தீங்கன்னா அதே தான் குழம்பு தூள் கூட நான் போட்டது எல்லாமே என்கிட்ட இருக்குது. பேக்கெட் பேக்கெட்டாக இருக்குது. 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ கேளுங்க, நாங்கள் அனுப்பிச்சி வைக்கணும் கொரியரில். ஓகே, உங்கள் அட்ரஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் கொடுங்க. கீழே நம்பர் வரும், அந்த நம்பரை செக் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.